sri Ramakrishna paramahamsa இன் உபதேச தொகுப்பு. பகவானும் பக்தர்களும். கடவுள் ஏன் காணப்படுவதில்லை? சூரியன் பூமியைக் காட்டிலும் பன்மடங்கு பெரியதாயினும் வெகு தூரத்துக்கு அப்பால் இருப்பதால் ஒரு சிறிய தட்டைப் போல காணப்படுகிறது. அதுபோலவே ஈஸ்வரன் அளவற்ற மகத்துவம் உடையவனாயிருந்தும் நமக்கும் அவனுக்கும் இடையே உள்ள தூரத்தினால் நாம் அவனுடைய உண்மையான மகத்துவத்தை அறிய சக்தியற்றவர்களாக இருக்கிறோம். நாணலும் பாசியும் மூடிய குளத்தில் துள்ளி ஓடும் மீன்களை வெளியிலிருந்து காண முடியாது. அதுபோல மனிதனுடைய இருதயத்தில் விளையாடும் ஈஸ்வரனை காண ஒட்டாதபடி மாயை மறைக்கின்றது. திவ்ய மாதாவை நம்மால் ஏன் காண முடியவில்லை? அவள் திரைக்கு பின்னாலிருந்து எல்லா காரியங்களையும் நடத்தி பிறர் கண்ணிற் படாமல் தான் மட்டும் எல்லாவற்றையும் பார்ப்பவளாயிருக்கிறாள். அவளுடைய உண்மையான பக்தர்கள் மட்டும் மாயையாகிய திரையை தாண்டி சமீபத்தில் சென்று அவளை தரிசிக்கின்றனர். தானாக்காரன் தனது விளக்கின் வெளிச்சம் எவர் மீது படும்படி திரும்புகிறானோ அவரை பார்க்கக்கூடும். ஆனால் அந்த விளக்கை தன்மீது திருப்பாதிருக்கும் வரையில் அவனை ஒருவராலும் பார்க்க முடியாது. அதுபோல ஈஸ்வரன் எல்லோரையும் பார்க்கிறான். ஆனால் தனது கிருபை மூலமாக அவன் தன்னை தோற்றுவிக்கும் வரையில் ஒருவராலும் அவனை காண முடியாது. பகவானும் பக்தர்களும். ஜமீன்தார் ஒருவர் மிக பணக்காரராக இருக்கலாம். என்றாலும் ஏழை குடியானவன் ஒருவன் ஏதேனும் அற்பமானது ஒரு காணிக்கை பொருளை பிரியத்துடன் கொண்டு வந்தால் அவர் மிகுந்த சந்தோஷத்துடன் அதனை ஏற்றுக்கொள்கிறார். அதுபோல சர்வேஸ்வரன் மிக பெரியவனும் சக்திமானும் ஆனபோதிலும் பக்தியோடு சமர்ப்பிக்கப்படும் அற்ப நிவேதனத்தையும் அத்யந்த சந்தோஷத்துடனும் திருப்தியுடனும் அங்கீகரிக்கிறான். அந்த ஈஸ்வரனை அறிந்தால் அதுவே எனக்கு போதுமானது. பண்டிதன் பாமரன் எவராயிருந்தாலும் உள்ளமுருகி பகவானை வேண்டுவோர்களானால் பகவானுடைய குழந்தைகளாகிய அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் அவர் கருணை மழையை பொழிகின்றார். ஒருவனுக்கு 5 குழந்தைகள் இருக்கின்றன. சில அப்பாவென்று அழைக்கின்றன. சில முழுதும் உச்சரிக்க முடியாது அப் என்று அரைகுறையாக உச்சரித்து அழைக்கின்றன. தன்னை சரியாக கூப்பிடவில்லை என்று எண்ணி தகப்பன் இளம் குழந்தைகளிடம் பாரபட்சமாக அன்பு காட்டுவானா? அவைகள் சிறு குழந்தைகள். ஆகையால் சரிவர அவைகளால் பேச முடியாது என்று அவனுக்கு நன்கு தெரியும். எனவே எல்லா குழந்தைகளையும் ஒரே விதமாகவே அவன் விரும்புகிறான்.
மண்ணாலும் புழுதியாலும் தன்னை அழுக்காக்கிக் கொள்வது குழந்தையின் சுபாவம். என்றாலும் அதன் தாயார் அதை எப்பொழுதும் அழுக்குடம்பாகவே இருக்கும்படி விடுவதில்லை. அடிக்கடி அவள் அக்குழந்தையை குளிப்பாட்டுகிறாள். அதுபோல் பாவம் செய்வது மனிதனுடைய சுபாவம். மனிதன் பாபம் செய்யும் சுபாவம் உடையவன் என்பது வாஸ்தவமானால் அவனுடைய கதி மோக்ஷத்திற்கு ஈஸ்வரன் ஒரு வழி விடுகிறான் என்பது அதைவிட பன்மடங்கு வாஸ்தவமாகும். ஒரே மீன் பல்வேறு விதமாக சமைக்கப்பட்டு ஒவ்வொருவனுடைய ருச்சிக்கு தகுந்த உணவாவதைப் போல ஒரே மூர்த்தியான சர்வேஸ்வரன் பக்தர்களுடைய பல்வேறு விருப்ப பிரகாரம் வேறு வேறு உருவங்களில் தோன்றுகிறான். ஒவ்வொரு பக்தனும் தான் விசேஷித்துக் கொண்டாடும் மூர்த்தியைத்தான் தரிசிக்கிறான். ஈஸ்வரன் சிலருக்கு தயாளுவான எஜமானனாகவும், சிலருக்கு பிரிய பிதாவாயும், சிலருக்கு புன்னகை புரியும் மாதாவாயும், சிலருக்கு அன்பு மிகுந்த துணைவனாயும், சிலருக்கு அந்தரங்க கணவனாயும், சிலருக்கு கீழ்ப்படியும் புத்திரனாயும் இருக்கிறான். குளத்தில் மீன்கள் எவ்வளவு தூரத்திலிருந்தாலும் ஓர் இரையைப் போட்டதும் நாலா பக்கங்களிலிருந்தும் அதனிடம் ஓடி வருகின்றன. அதுபோல பக்தியும் ஸ்ரத்தையும் நிரம்பிய ஹிருதயத்தையுடைய பக்தனிடம் ஈஸ்வரன் வெகு வேகமாக ஓடி வருகிறான். தெய்வீகம் வாய்ந்த ரிஷிகள் ஈஸ்வரனுடைய நெருங்கிய உறவினரைப் போன்றவர்கள். அவர்கள் அவனுடைய நண்பர்கள் போலவும் சகாக்கள் போலவும் உறவினர்கள் போலவும் இருக்கின்றனர். சாதாரண மனிதர்கள் எல்லோரும் எட்டிய உறவினர் போன்றவர்கள். அவர்கள் கேவலம் ஈஸ்வர சிருஷ்டிகள் மாத்திரமே. சூரிய வெளிச்சம் எங்கும் சமமாய் வீழ்கிறது. ஆனால் ஜலம், கண்ணாடி, மெருகிட்ட உலோகம் இவை போன்ற வஸ்துக்களில் அவ்வெளிச்சம் நன்றாக பிரதிபலிக்கிறது. அதுபோலத்தான் தெய்வீக ஒளியும். அது எல்லாரிடத்தும் சமமாயும் பாரபட்சமின்றியும் வருகின்றது. என்றாலும் நல்லாருடைய தூய மனமும் சாதுக்களுடைய ஹிருதயமுமே அவ்வொளியை நன்றாய் பிரதிபலிக்கச் செய்கின்றன. வெளிச்சத்தைத் தருவது தீபத்தின் சுபாவம். அதன் உதவியால் சிலர் சமையல் செய்து கொள்ளக் கூடும். சிலர் பொய் பத்திரம் தயார் செய்யலாம். வேறு சிலர் பாகவதம் படிக்கலாம். வேறு சிலர் கீதை படிக்கலாம். அதுபோல ஈஸ்வரனுடைய நாமத்தின் உதவியால் சிலர் மோட்சமடைய பார்க்கின்றனர். வேறு சிலர் தங்களுடைய தீய எண்ணங்களை சாதித்துக் கொள்ள முயல்கின்றனர். என்றாலும் ஈஸ்வரனுடைய நாமம் ஒருபோதும் அசுத்தமடையாமல் எப்போதும் தூயதாகவே இருக்கின்றது.
பகவான், பகவானுடைய புராணங்கள், சாஸ்திரங்கள், பக்தர்கள் இவை யாவும் ஒன்றேதான். உண்மையான பக்தன் ஒருவன் ஈஸ்வரனை எவ்விதம் காண்கிறான்? பிருந்தாவனத்திலுள்ள கோபஸ்திரீகள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை ஜெகந்நாதனாக காணாமல் அவர்களுடைய பிரிய கோபிநாதனாகவே கண்டதைப் போல பக்தனும் ஈஸ்வரனை தனது நெருங்கிய பிரிய பந்துவாகவே காண்கின்றான். பக்தனுக்கு ஈஸ்வரனை தாயே என்று அழைப்பதில் உண்டாகும் பேரானந்தத்திற்கு காரணம் என்ன? குழந்தையானது தனது தாயிடத்தில் அத்யந்த பிரியத்துடன் கொஞ்சி குலாவுவதைப் போல மற்றையோரிடத்தில் குலாவுவதில்லை. அப்படித்தான். கடுமையான ஜ்வரத்தில் தாகமெடுக்கும் பொழுது கடலளவு தண்ணீர் இருந்தபோதிலும் அவ்வளவையும் குடித்து விடலாமென்று நோயாளிக்குத் தோன்றும். ஜுரம் நின்று தாகம் தணிந்துவிட்டால் ஒரு குவளை ஜலத்திற்கு மேல் அவனால் குடிக்க முடியாது. கொஞ்சம் தண்ணீராலேயே அவனுடைய தாகமெல்லாம் தீர்ந்து விடுகிறது. அதுபோல மாயையாகிய ஜுவர தாபத்தில் தனது சிறுமையை மறந்திருப்பவன் தன்னுடைய ஹிருதயத்தில் ஈஸ்வரனை அப்படியே எழுந்தருள பண்ணிக் கொள்ளலாமென்று நினைக்கிறான். ஆனால் மாயை அகன்றதும் அவனுக்கு திவ்யானந்தத்தை கொடுக்க ஈஸ்வரனுடைய திவ்ய தேஜஸின் ஒரே ஒரு கிரணம் போதுமானதாக இருக்கிறது. கொஞ்சம் மதுபானத்தை குடித்ததும் சிலருக்கு போதை உண்டாகிறது. இன்னும் சிலருக்கு போதையுண்டாக இரண்டு மூன்று மதுபானங்கள் தேவைப்படுகின்றன. ஆயினும் இரு வகையினரும் அடையும் ஆனந்தம் ஒன்றுதான். அதுபோல ஈஸ்வர மகிமையில் திலையளவு கண்டதும் சிலருக்கு ஆனந்தம் உண்டாகிறது. வேறு சிலருக்கு ஈஸ்வர சந்நிதானத்தில் நேருக்கு நேராக வந்த பிறகுதான் ஆனந்தம் உண்டாகின்றது. ஆயினும் இருவர் அடையும் ஆனந்தமும் ஒன்றே. ஈஸ்வரன் ஒரு சர்க்கரை குன்றுக்கு சமானம். அக்குன்றிலிருந்து ஒரு சிறிய எறும்பு வெகு அற்பமான அளவு சர்க்கரையை கொண்டு வருகிறது. இன்னும் கொஞ்சம் பெரிய எறும்பு சற்று பெரியதான அளவு சர்க்கரையை கொண்டு வருகிறது. ஆனால் சர்க்கரை குன்றோ முன்போலவே அளவு குறையாமல் இருக்கின்றது. ஈஸ்வர பிரேமை கொண்டவர்களும் அப்படிப்பட்டவர்களே. திவ்யானந்தத்தில் ஒரு சிறிது அனுபவித்ததும் அவர்கள் உன்மத்தர்கள் ஆகின்றனர். ஈஸ்வரனுடைய கல்யாண குணங்கள் எல்லாவற்றையும் அனுபவிப்பது ஒருவராலும் முடியாத காரியம்.
பிரம்மமாகிற சமுத்திரத்திலிருந்து வீசும் காற்று அது மோதும் ஒவ்வொரு ஹிருதயத்தையும் விகசிக்கச் செய்கின்றது. சனகர், சனந்தனர் முதலிய பூர்வ ரிஷிகள் இந்த காற்றினால் பக்குவமாயினர். ஈஸ்வர பிரேமையால் பைத்தியம் கொண்ட நாரதர் கொஞ்சம் தூரத்திலிருந்து அந்த சமுத்திரத்தை தரிசித்தனர் என்று நினைக்கிறேன். அது காரணமாக அவர் தம்மையே மறந்து எப்பொழுதும் ஸ்ரீ ஹரியின் புகழை பாடிக்கொண்டு பித்தரைப் போல உலகமெங்கும் திரிகின்றார். பிறவி துறவியான சுகதேவர் அந்த மகா சமுத்திர ஜலத்தை 3 தரம் கையினால் தொட்ட மாத்திரத்தில் பரிபூர்ண ஆனந்தத்தினால் குழந்தையைப் போல் அங்குமிங்கும் ஓடியாடிக் கொண்டிருக்கின்றார். லோக குருவாகிய மகாதேவர் அந்த சமுத்திர ஜலத்தில் 3 கை அள்ளி குடித்ததனால் திவ்யானந்த பித்தேறி பிணம் போல் அசைவற்று கிடக்கிறார். இந்த மகா சமுத்திரத்தின் ஆழத்தையோ அல்லது அபூர்வ சக்தியையோ எவரால் கண்டுபிடிக்க முடியும்? பரமஹம்சர் கேசவ சந்திரசேனரை நோக்கி, பிரம்ம சமாஜத்தவரெல்லாம் ஈஸ்வர சிருஷ்டியின் மகிமையைப் பற்றி மட்டும் ஏன் அதிகமாக ஸ்லாகித்துக் கொண்டாடுகின்றனர் என்று கேட்டார். ஈஸ்வரனே, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலியவற்றை நீர் படைத்தருளியிருக்கின்றீர் என்று மட்டும் சொல்வானேன்? அழகும் வாசனையுமுள்ள புஷ்பங்கள் நிரம்பிய தோட்டத்தின் சோபையைக் கண்டு களிப்படைபவர் பலர். ஆனால் அந்த தோட்டத்தின் அதிபதியை தேடி தெரிந்து கொள்பவர் வெகு சிலரே. தோட்டம் பெரியதா, அதை உண்டாக்கியவன் பெரியவனா? நம்மிடையே யமன் நடமாடும் வரையில் தோட்டம் அனித்யம் என்பது நிச்சயம். அத்தோட்டத்தின் அதிபதியாகிய ஒருவனே நித்யன். கள்ளுக்கடையில் ஒருவன் சில கலயங்கள் வாங்கி குடித்துவிட்டால் அப்பால் விற்பனைக்கு வைத்திருக்கும் பீப்பாய்களில் எவ்வளவு கள் இருக்கின்றதென்பது விசாரிக்கப் போவதுண்டா? அளக்க வேண்டியது அவசியமா? ஒருவனுக்கு ஒரு மொந்தையே போதும். நரேந்திரனை கண்டதும் ஆனந்தத்தில் மூழ்கிவிடுகின்றேன். உன் பிதா யார்? அவருக்கு வீடு வாசல்கள் எத்தனை உண்டு என்று ஒருபோதும் நான் அவனை கேட்டதில்லை. மனிதர்கள் தங்களிடம் இருக்கும் பொருள்களை அதிகமாய் மதிப்பது வழக்கம். பணம், வீடு, வாசல், தட்டு முட்டு சாமான் இவைகளை அவர்கள் மிகுதியும் பெருமையாக மதிப்பார்கள். ஆதலால் ஈஸ்வரனும் தன்னுடைய சிருஷ்டி பொருள்களாகிய சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் முதலானவைகளை அம்மாதிரியே மதிப்பவர் என்று ஜனங்கள் நினைக்கின்றனர். ஆகவே அவனுடைய சிருஷ்டி பொருள்களை ஸ்லாகித்து பேசினால் ஈஸ்வரனுக்கு சந்தோஷம் உண்டாகுமென்று எண்ணுகின்றனர்.
குழந்தையின் சரளம் எவ்வளவு இனிமையானது! உலக ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் திரஸ்கரித்துவிட்டு அது ஒரு மரப்பாவையை வைத்துக் கொண்டு கொஞ்சும். பொய்யற்ற பக்தனுடைய ஸ்வபாவமும் அப்படிப்பட்டதே. செல்வம், கௌரவம் எல்லாவற்றையும் திரஸ்கரித்துவிட்டு ஈஸ்வரன் ஒருவனையே சரணமடைபவன் அப்பக்தனே. உண்மை பக்தனுடைய மனத்தில் முக்கால் பாகம் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டு இருக்கிறது. உலக விஷயங்களை கவனிப்பதற்கு பாக்கி கால் பங்கு மனமே அவனிடம் உள்ளது. ஆதலால்தான் பக்தன் ஈஸ்வர சம்பந்தமான விஷயங்களை கேட்பதற்கு அத்யந்த ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்கின்றான். பாம்பின் வாலை மிதித்தால் வாலில் மட்டுமே உயிர் இருப்பதைப் போல அது சீறி வரும். பிரம்ம சமாஜத்தை சேர்ந்த பிரபல பிரச்சாரகர் ஒருவர் பரமஹம்சர் ஒரு பைத்தியக்காரர் எனவும் ஒரே விஷயத்தை பற்றி சதா சிந்தித்து அதன் பயனாய் அநேகம் ஐரோப்பிய ஞானிகளுக்கு நேர்ந்ததைப் போல அவருக்கும் மனநிலை தடுமாறிவிட்டதெனவும் சொன்னார். பரமஹம்சர் அந்த பிரச்சாரகரை நோக்கி, ஐரோப்பாவில் கூட ஒரே விஷயத்தை பற்றி சிந்திப்பதால் ஜனங்களுக்கு பைத்தியம் பிடிக்கிறதென்று சொன்னீர். அப்படி அவர்கள் சிந்தித்த விஷயம் ஜடத்தை பற்றியதா, சைத்தன்யத்தை பற்றியதா? ஜடமானால் சதா ஜடத்தை பற்றியே சிந்திப்பதால் ஒருவனுக்கு பைத்தியம் பிடிப்பதில் ஆச்சரியம் என்ன? ஆனால் உலகம் முழுவதையும் விளக்கும் ஜோதியை உடைய சின்மயத்தை பற்றி சிந்திப்பதனால் ஒருவன் எப்படி அறிவை இழக்கக்கூடும்? உமது சாஸ்திரங்கள் இப்படித்தான் உமக்கு போதிக்கின்றனவா என்று கேட்டார். பக்தி சாகரத்தில் ஆழ்ந்து முழுகு, பயப்படாதே, அது மரணத்தை போக்குவது. நான் நரேந்திரனிடம், குழந்தாய், ஈஸ்வரன் ஓர் அமிர்த சாகரம். அச்சாகரத்தில் நீ ஆழ்ந்து முழுக மாட்டாயா? சர்க்கரை பாகு வைக்கப்பட்ட வாயகன்ற பாத்திரம் ஒன்றிருப்பதாயும் நீ அதை பருக ஆசைப்படும் ஈயாகவும் நினைத்துக்கொள். எங்கே உட்கார்ந்து கொண்டு நீ பருகுவாய் என்று கேட்டேன். அதற்குள் விழுந்தால் மூழ்கி இறந்து போவேன், ஆதலால் பாத்திரத்தின் விளிம்பில் உட்கார்ந்து கொண்டு குடிப்பேன் என்று நரேந்திரன் பதில் சொன்னான். அதன்மேல், குழந்தாய், திவ்ய சாகரத்தில் ஆழ்ந்து மூழ்கினால் ஆபத்தாவது மரணமாவது நேருமென்று நீ பயப்பட வேண்டியதில்லை. சச்சிதானந்த கடல் சிரஞ்சீவித்துவத்தை கொடுக்கும் கடல் என்பதை ஞாபகப்படுத்திக்கொள். ஈஸ்வர பிரேமையில் அளவுக்கு மிஞ்சி போய்விடுவோம் என்று அஞ்சும் சில முட்டாள்களைப் போல் நீயும் பயப்படாதே என்று Sri Ramakrishna paramahamsa கூறினார்.